At next, I call NIHMATH FAIZAL ATHAYI to give a motivational speech to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலாவின் கிருபையால் வாரந்தோறும் இந்த கொடியேற்றும் நிகழ்விலே ஒவ்வொருவரும் மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுவதை நாம் நல்லபடியாக கேட்டு வருகிறோம். அதன்படியே இன்று என்னுடைய தலைப்பு வாசிப்பதை பற்றி. இவ்வுலகை இரண்டே இரண்டு விஷயங்கள் தான் ஆள்கின்றது. ஒன்று வாளின் கூர்மை, மற்றொன்று நூலின் கூர்மை. காலப்போக்கில் வாளின் கூர்மை என்பது மழுங்கி விடுகிறது, நூலின் கூர்மை மட்டுமே எஞ்சி நிற்கின்றது. கூர்மையாக்கப்படாத அனைத்து பொருட்களுமே மழுங்கி விடுகிறது, அது நம்முடைய மூளையாக இருந்தாலும் சரியே. இந்த மூளையை நாம் கூர்மைப்படுத்துவதற்கு நாம் அதிக அதிகமான நல்ல விதமான புத்தகங்களை நாம் வாசிக்க வேண்டும். வாசிப்பு மட்டுமே ஒரு மனிதன் வாழ்க்கை உயர்த்தும் என்பதற்கு இவ்வுலகில் பல மனிதர்கள் வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள். அது அப்துல் கலாமாக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், பெரும் பெரும் தலைவர்களாக இருக்கட்டும், அவர்கள் அனைவரும் கூறக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, உம்முடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உனக்கு வாசிப்பு வேண்டும். அந்த வாசிப்பே உன்னை வாழ்க்கையில் முன்னேற்றும். ஏனென்றால் எவன் ஒருவன் நூலகத்தின் உள்ளே நுழைகிறானோ அப்போதுதான் அவனுக்கு தெரியும் நாம் இதுக்கு முன்னாடி எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கோன்ட்டு. அவன் பார்க்காத அறிவெல்லாம் பார்ப்பான். அவன் இவ்வளோ நாள் இதுதான் அப்படின்னு நினச்சி வச்சிருப்பான். ஆனால் அதை விட அது பெரிய விஷயமா இருக்கும். அதெல்லாம் அந்த நூலகம் தான் அவனுக்கு கற்றுக் கொடுக்கும். லாரி கிங் அப்படின்ற ஒரு பெரிய புத்திசாலி. அவர் எப்படிப்பட்டவர்னா, பிரஸ்காரங்க இல்லாட்டி வந்து ஒரு தலைவர்கள் வந்து ஒரு சப்ஜெக்டை கொடுத்துட்டாங்கன்னா நோட்ஸே பார்க்காமையே பல மணி நேரக்கணக்குகளாக உரையாடக்கூடிய வல்லுமை பெற்றவர். அப்படிப்பட்டவர்கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் உங்களுடைய சிறிய வயசில் செய்த தவறு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவர் அதுக்கு கூறுகிற அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நூலகத்திலையும் பலவிதமான புத்தக கண்காட்சிகள்லையும் புத்தகங்கள் கொட்டி கிடந்துச்சு, ஆனால் நான் அதை ஒரு டைம் கூட எடுத்து வாசிக்கலை. அதன் காரணமாகத்தான் இன்று வரை நான் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய புத்திசாலியாக ஆக முடியவில்லை என்று சொல்கிறார் லாரி கிங். எப்படிப்பட்டவர்? ஒரு சப்ஜெக்டை கொடுத்துட்டா பல மணி நேரமாக நோட்ஸே இல்லாமல் பேசுகிறவர் சொல்கிறாரு, நான் புக்ஸை வாசிக்காதனால தான் இப்போ வரைக்கும் நான் பெரிய அறிவாளியாக மாறலை அப்படின்றாரு. நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்துவதும் இந்த வாசிப்பு தான். அதே வாசிப்பு அந்த மனிதனுடைய வாழ்க்கை இல்லை என்றால் அவன் நாளடைவில் கவலைப்பட வைப்பதும் இந்த வாசிப்பு தான். ஏனென்றால் இந்த புத்தகம் என்பது தன்னை யாரென்று அறியச் செய்யும், பிறரை பற்றி அறிவது எப்படி என்றும் கூறும், போராடுவது எப்படி என்றும், தோல்வியில் துவண்டு விடாமல் இருப்பது எப்படி என்றும், வெற்றியில் தாழ்ந்து விடாமல் இருப்பது எப்படி என்றும் இந்த புத்தகம் மட்டுமே ஒரு மனிதன் வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கிறது. ஜப்பானில் ஒரு தமிழ் இலக்கிய சங்கம் நடக்கிறதுக்காக வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் போகிறாரு. அவரை வந்து இதே சிறப்பு பேச்சாளராக கூப்பிட்டுருக்காங்க. அவர் போகிறாரு. போயிட்டு இப்போ எப்படி நம்ம தமிழ்நாடு சுற்றி இருக்க நாடுகளில் எப்படி இது ஒருத்தர் இன்னொருத்தவங்க சம்மந்திச்சா குட் மார்னிங் அப்படின்னு சொல்கிறோமோ, அவங்களும் ரெண்டு பேர் சந்திக்கும் போது என்னவோ ஜப்பான் மொழியில் பேசிக்கிறாங்க. அவருக்கும் ஒன்றும் புரியலை. அவர் பக்கத்தில் இருக்க கேட்குறாரு, இவங்க என்னதான்பா பேசுகிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த நபர் சொன்ன வார்த்தை என்னன்னா, பதினைந்து நாட்களுக்கு முன்பாக இவர்கள் எந்த புது புத்தகத்தை படித்தார்கள் என்று கேட்டு அதை குறிப்பெடுத்து சென்று வாங்கி சென் வாங்கி கொண்டு அதை படித்து முடித்து இவரிடம் இன்னொரு பேர் சொல்றாரு அப்படின்றாங்க. ஹிரோஷிமா நாகசாகில அமெரிக்கா தன்னுடைய நியூக்ளியர் பாம்பை போட்டப்ப புட்பூண்டு கூட வளையா விளையாது அப்படின்னு சொன்ன இடத்துல இன்றைய ஜப்பான் மாபெரும் வல்லரசாக நிற்கிறது என்று சொன்னால் அதனுடைய கல்வி திறமை எவ்வாறு இருந்திருக்க வேண்டும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ரஷ்ய புரட்சி முடிஞ்சதுக்கப்புறம் லெனின் உரையாற்றி கொண்டிருக்கிறாரு. சுற்றி ரஷ்ய மக்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அவர் பார்த்து சொல்றாரு, அந்த மக்களை நோக்கி ஒரு அறைகோள் விடுறாரு. அந்த மக்களை பார்த்து சொல்றாரு, நான் இந்த ரஷ்யாவை அமெரிக்காவை விட பெரிய வல்லரசாக்கி காட்டுறேன், ஆனால் அதுக்காக நீங்கள் ஒரு மூணு விஷயம் செய்யணும் அப்படின்றாரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு வாலிபர் எந்திரிக்கிறாரு. முதலாவது விஷயம் என்ன கேட்குறாரு. படியுங்கள் அப்படின்றாரு. இன்னொரு ஒரு பெண்மணி எழுந்து கேட்குறாங்க, நான் என்ன செய்ய முடியும்ன்றாங்க. படி அப்படின்றாங்க. மூன்றாவதாக ஒரு முதியவர் எந்திரிச்சு கேட்குறாரு, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாரு. படி அப்படின்னு சொல்றாரு. ஏனென்றால் எவன் ஒருவன் இன்று புத்தகத்தை பார்த்து தலையை குனிகிறானோ நாளைய உலகத்தின் முன் அவன் தலை நிமிர்ந்து நிற்பான் என்பதற்கு லெனின் அன்று கூறிய அன்றைய விதை போட்டார். இன்றைய ரஷ்யா எப்படிப்பட்டதாக இருக்கு என்று சொன்னால், பல நபர்களின் சிந்தனை எவ்வாறு இருக்கு என்று சொன்னால், அமெரிக்காவை எஞ்சிய வல்லரசாக ரஷ்யா இருக்குமோ என்ற அளவிற்கு மாபெரும் வல்லரசாக திகழ்கிறது என்று சொன்னால், ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அனைவரும் படிப்பாளிகள். ஒருத்தன் கூட டிகிரி ஸ்காலர் இல்லாமல் இல்லை, எல்லாருமே டிகிரி முடிச்சிருக்காங்க. அதன் காரணமாகத்தான் இவ்வுலகை இரண்டு அரசுகள் ஆளுகின்றது, இரண்டு வல்லரசுகள் ஆளுகின்றது. ஒன்று அமெரிக்கா, ஒன்று ரஷ்யா.
அப்ப இந்த ரஷ்யா வந்து படிப்பின் மூலமாகத்தான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய ஆதாரங்கள் முன்னேறும் என்று ரஷ்யா தன்னுடைய மக்களுக்கு படிப்பை சொல்லிக் கொடுப்பதை முதலாவதாக வைத்திருந்தது. அதன் காரணமாகத்தான் இன்று ரஷ்யா ஒரு மாபெரும் வல்லரசாக திகழ்கின்றது. அறிவுடையவனை மன்னனும் விரும்புவான், மன்னனை அறிவுடையவர்கள் என்றும் ஒரு கட்டத்திலே வச்சிருப்பாங்க. அதாவது என்ன சொல்றேன்னா, மன்னன் அப்படின்னா அரியணையை தாண்டி அவனுக்கு எதுவுமே கிடையாது. அதான் சொல்லுவாங்க, மன்னனுக்கு தேசமில்லா இடங்களில் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறுவார்கள். மன்னனுக்கு தன்னுடைய தேசம் எந்த பக்கம் இருக்கோ, இப்போ ஒரு எல்லை இருக்கு, அதை தாண்டி போனால் அந்த மன்னனுக்கு சிறப்பு கிடையாது. ஆனால் அதே இது ஒரு படிப்பா, அதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கான், இல்லை ஒரு படிப்பாளியாக இருக்கான், அவனுக்கு எந்த இடத்துல போனாலும் ஒரு சிறப்பு. சுற்றி பத்து பேர் உட்காந்துருக்காங்க, ஆனால் அவன் படிக்கலை, ஒரே ஒருத்தன் படித்தான், அவனை தான் மேடையில் ஏறி பேச சொல்லுவாங்க. ஏன்னா அவன் படித்தவன். ஏன் ஒரு பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, முதல் முதலாக இரண்டு நபர்கள் சந்திக்கும் போது ஒரு பெற்றோராக இருந்தால் முதலில் கேட்பது, உன்னுடைய மகன் என்ன படித்து கொண்டிருக்கிறான், உன் சொத்து எவ்வளோ, உனக்கு அது எவ்வளோ, இது என்ன கேட்பான், உன் பையன் என்ன படிச்சுட்டு இருக்கான். முதல் கேள்வி அதுவாக தான் இருக்கும். அதற்காக தான் சொல்வார்கள், அதிகமாக படித்தவன் என்றுமே முட்டாளாகவே இருப்பான். ஏனென்றால் அவன் படிக்கிறதுக்கு இன்னும் நிறைய இருக்கும். அதிகமாக படித்தாலும் அவன் படிக்கிறதுக்கு இன்னுமே இருக்கும். அப்போ நம்மளாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், நாம் எவ்வளவு முட்டாளாக இருக்கிறோம் என்று. நாம் புத்தகங்களை படிப்பது என்பது ஒரு வாழ்க்கையின் ஒரு முக்கியமான தருணங்களாக இருக்கின்றது. அந்த தருணம் போனால் கிடைக்காது. அதற்காக தான் கூறுவார்கள் பெரியவர்கள், நீரினும் நீரான்பால் தான் கற்ற நூலினும் நுண்ணறிவு என்று கூறுவார்கள். நீ எவ்வளோ படிக்கிற அந்த அளவுக்கு நீ புத்திசாலி, நீ எவ்வளோ படிக்கிற அந்த அளவுக்கு நீ புத்திசாலி அப்படின்வாங்க. The great Alexander, the man who the conquered the great empire in the world, உலகத்தையே வென்றவன். அவன் மாசிடோனிய அரண்மனையில் தன்னுடைய இராணுவ உடையில நின்றுக்கிட்டு இருக்கான். காலையில் ஆறு மணி ஆகுது. எல்லா மக்களும் நிறைய பேர் எங்கேயோ போகிறாங்க. இவனும் பார்த்துக்கிட்டே இருக்கான். இவனுக்கு ஒன்றும் புரியலை. தன்னுடைய தளபதி அழைக்கிறான். அழைச்சி கேட்குறான், அந்த மக்கள்லாம் எங்கே தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த தளபதி சொல்கிறாரு, இந்த மாதிரி டயோஜனிஸ்னு ஒருத்தவர் இருக்கார், அவர் மாபெரும் புத்திசாலியா, அவரை நோக்கி தான் எல்லாமே பாடம் கற்றுக்க போகிறாங்க அப்படின்றாரு. அலெக்சாண்டர் யாரு? பிளேட்டோவின் மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டில் மாணவன் the great Alexander. Aristotle என்பவர் சாக்ரடீஸ் அப்படின்ற ஒரு மாணவன், ஒரு ஆசிரியர் இருந்தார். அவரை போன்ற அந்த நா அந்த உலகத்தில் அந்த சூழ்நிலையில் உலகில் அறிவுடையவன் எவனும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அறிவு. அவருடைய மாணவன் பிளேட்டோ, அவருடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டில் மாணவன் the great Alexander.
அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியரிடம் பாடம் கற்றவன் தான் அலெக்சாண்டர். அவனே பெரிய புத்திசாலி. அவன்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய புத்திசாலி இருக்காரு, அவரை நோக்கி போயிட்டு இருக்காங்க எல்லாம் அப்படின்றாரு. இவனுக்கு ஒன்றும் புரியலை. சரி அந்த டயோஜனிஸை கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்றாரு. இந்த தளபதி நேராக போகிறாரு. சரி அரசர் சொல்லிட்டாருன்ட்டு பார்த்தா அன்றைய காலத்துலலாம் தாமஸ் ஆல்வா எடிசன்லாம் கிடையாது, பல்பெல்லாம் யாரும் கண்டுபிடிக்கல. சூரிய வெளிச்சத்துலேருந்து தான் பார்த்து நூல்களை வாசித்து உரையாற்றணும். அந்த மாதிரி டயோஜனிஸ் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு இடத்துல உட்காந்து மக்களுக்கு வாசித்து காட்டிகிட்டு இருக்காரு. வாசித்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி உரையாற்றிட்டு இருக்காரு. அப்போ அந்த தளபதி வராரு. தளபதி வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அலெக்சாண்டர் உங்களை பார்க்கணுமா அப்படின்றாரு. அதுக்கு அந்த ஆசிரியர் சொன்னார், டயோஜனிஸ் சொல்கிறாரு, நான் ஒன்றும் உங்கள் அரசனை பார்க்கணும்னு சொல்லவே இல்லையே அப்படின்றாரு. இல்லை, உங்களை அரசர் அரண்மனை கூப்பிட்டாரு அப்படின்னு. உன் அரசனை வேண்டும் என்றால் என்னை பார்க்க வர சொல் என்று சொல்கிறாரு. யாரை பார்த்து? உலகத்தையே வென்றவனை பார்த்து சொல்கிறாரு, உன்னுடைய அரசனை வேணும்னா என்னைய பார்க்க என்னுடைய இடத்துக்கு வர சொல்லு அப்படின்றாரு. தளபதிக்கு ஒரே பயம், இதை போய் அலெக்சாண்டர் சொன்னால் தன் தலையை வெட்டிடுவானுன்ட்டு. நேரில் அலெக்சாண்டர் இருந்தாலும் போகிறாரு. போயிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி டயோஜனிஸ் வரமாட்டேன்ட்டாரு, வேணா நீங்கள் தான் பார்க்க வரணுமா அப்படின்றாரு. அலெக்சாண்டருக்கு ஒரே ஆச்சரியம், நம்மளை பார்த்து ஒருத்தையும் அங்கே வர சொல்கிறதா அப்படின்ட்டு. இருந்தாலும் அவன் புத்திசாலி அல்லவா, என்னமோ இருக்கு போல அப்படின்னு சொல்லி அவனும் போகிறான். போயிட்டு பார்த்தா ஆயிரக்கணக்கான கூட்டங்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அதுக்கு ஒரு கொஞ்சம் தொலைவில் அந்த நபர் டயோஜனிஸ் வந்து பாடம் நடத்திட்டு இருக்காரு. அலெக்சாண்டர் நேராக போய் தன் கு குதிரையை போயிட்டு அந்த கூட்டத்துக்கு நடுவில் ஒரு வைக்கிறான். டயோஜனிஸ் பார்த்து தன்னுடைய கண் பார்வை தன்னுடைய புத்தகத்திலிருந்து எடுக்காமல் டயோஜனிஸ் கூறும் வார்த்தை என்னன்னா, சூரிய ஒளியின் மூலம் என் புத்தகத்தை பார்த்து நான் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறேன். உன் குதிரையை இந்த கூட்டத்திற்கு குறுக்கே வந்து நிப்பா நிற்க வைத்து நிழலின் மூலம் என் பாடத்தை படிக்க விடாமல் கெடுக்க வைக்கும் முட்டாளே, உன் குதிரையை அகற்றிவை என்று கூறினானாம். அலெக்சாண்டருக்கு சரியான ஆச்சரியம், யாரை பார்த்தா அவன் முட்டாள்னு சொல்கிறான்? அவனுக்கு ஒன்றுமே புரியலை. சுற்றி இருக்க மக்களும் சரியான ஷாக் ஆயிருச்சு, அலெக்சாண்டரை பார்த்தா அவன் முட்டாள்னு சொல்கிறானே அப்படின்ட்டு. இருந்தாலும் அலெக்சாண்டர் பொறுமையாக தான் இருக்கான். சொல்கிறான், அடுத்து டயோஜனிஸ் கூறும் வார்த்தை, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறான். உலகத்தையே ஜெயிச்சனவை பார்த்து உனக்கு என்னடா வேணும் நான் தரேன் அப்படின்றான். அதுக்கு ஜ அலெக்சாண்டர் பொறுமையாகவே ஒழுக்கத்தோடையும் சொல்கிறான், என்னை தேடி வராத கூட்டம் எவ்வாறு உம்மை தேடி வருகிறது என்று கேட்டான். அதுக்கு டயோஜனிஸ் சொன்ன வார்த்தை என்னன்னா, அலெக்சாண்டர், நீ அழிக்கும் சக்தி, நான் ஆக்கும் சக்தி. எவ்வாறென்றால், நீ உன் வாளின் கூர்மையால் இம்மண்ணை வென்றவன், என் நூலின் கூர்மையாய் நான் என்னையே வென்றவன். அதன் காரணமாகத்தான் இம்மக்கள் என்னை தேடி வந்திருக்கிறார்கள். உமக்கு இது தெரியவில்லையாடா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அலெக்சாண்டருக்கு சரியான ஷாக்கு, ஒரே சல்யூட் அடிச்சுட்டு போயிட்டான். இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த சம்பவமே ஒரு நூலில் தான் பதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வாழ்க்கையில் முக்கியமான சம்பவங்கள் நூல்களில் தான் பதிக்கப்படுகின்றது. ஏனென்றால் கருத்துலக ஆசிரியரின் கருத்துகள் பொதியக்கூடிய இடங்கள் நூல்களாக இருக்கின்றது. அந்த நூல்கள் இருக்கும் கஜானா தான் நூலகம். அந்த நூலகத்திற்கு சென்று படிக்கும்போது தான் தெரியும் உலகத்தில் இவ்வது அற்புதங்கள் இருக்கின்றது, இருந்தது, இப்போது இவ்வுலகம் எவ்வாறு இருக்கின்றது, வாழ்க்கையில் எவ்வாறு முன்னேறுவது, தோல்வி வந்தால் எப்படி துவண்டு போகாமல் இருக்க முடியும், வெற்றி வந்தால் எப்படி தூற்றி போகாமல் இருக்க முடியும் என்று அனைத்து விஷயங்களையும் இந்த நூல் மட்டுமே சொல்லிக் கொடுக்கிறேன் என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you, NIHMATH FAIZAL ATHAYI. May Allah give you more speaking talent to Amin.